லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரம் பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு அனத்தியாயன காலத்தினுடைய ஏழாவது நாள் பதிவேற்றம். சென்றாண்டு அனாத்தியாயன காலம் தொடங்கி இந்த ஆண்டும் தொடர்ந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய அஷ்ட பிரபந்தங்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதியை அனுபவித்து வருகிறோம். கண்ணிர கடந்த ஆண்டு முப்பத்தாறு பாசுரங்களை அனுபவித்தோம். இந்த ஆண்டு இதுவரையிலும் ஆறு பாசுரங்களை அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கு ஏழாவது பாசுரம், அதாவது நாற்பத்தி மூணாவது திவ்ய திருவேங்கடத்தந்தாதி பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே என்பது. நாற்பத்தி மூணாவது அந்தாதி பார்க்கலாம். இல்லை கண்டீர் இன்பம் துன்பம் கண்டீர் கண்ட ஏந்திழையார் சொல்லை கண்டு ஈரமுது என்னும் தொண்டீர் தொல் அசுரன் நிறம் கல்லை கண்டி கண்டீரவத்தை திருவேங்கடக் காவலனை மல்லை கண் தீர கண் தீர்த்தர தோய்த்து தேய்த்தானே வாழ்த்துமின் வாழ்கைக்கே. நீங்கள் யாருக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்று பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. கண்ணுக்கு அழகாக இருக்கக்கூடிய அணிமணிகளை அணந்து கொண்டு இனிமையான சொற்களை சொல்லக்கூடிய பெண்களையே நம்பி அவர் தருகிற இன்பமே இந்த உலகத்தில் சிறந்தது என்று எண்ணி அதற்கு கொத்தடிமையாக இருக்கக்கூடியவர்களே என்று பெண் இன்பம் பெரிதென கருதக்கூடியவர்களை பார்த்து பேசுவது போல பொதுவாகவே பேசுகிறார் இவர்.
அவ்வாறு இருப்பதனால் இன்பம் வருமா என்றால் கண்டிப்பாக இன்பம் கிடையாது அது என்று சொல்கிறார். அதற்கு பேரே சிற்றின்பம் தான். பெண்ணிடம் கிடைக்கக்கூடிய இன்பம் சிற்றின்பம் தான். அதுவே பெரிய இன்பம் என்று கருதி ஏமாந்து போகாதீர்கள். முன்னொரு காலத்தில் இரண்யன் என்ற மிகப்பெரிய அசுரன் இருந்தான். பழம்பெருமை வாய்ந்தவன். தன்னுடைய தவத்தால் வலிமையால் எல்லோரையும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தான். அவனையே புதிதான ஒரு உருவம் எடுத்து அரியாக ஆகி அவனுடைய மார்பை பிளந்து போட்டவன் எங்கே இருக்கிறான் தெரியுமா? திருவேங்கடமலையிலே இருக்கிறான். அவனே கண்ணனாக மாறி கம்சனால் ஏவப்பட்ட மல்லர்களை கொன்று முடித்து கம்சனையும் முடித்தவனாம். அப்படிப்பட்டவனே திருவேங்கடமலையிலே நின்று கொண்டு நமக்கு அருளாசி தருகிறான். அவனை பற்றி பாடுங்களேன், அவன் புகழையே பாடுங்களேன் என்று நம்மை பார்த்து பேசுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். உலகத்திலே பேசுவதற்கு விஷயம் என்னவென்றால் பெருமாளை பற்றி பேசுவதுதான் விஷயம் என்று பாகவதருடைய அபிப்பிராயம். வாய் படைத்ததன் நோக்கமே அவனுடைய நாமத்தை சொல்வதுதான். கண் படைத்ததின் நோக்கமே அவனுடைய அழகை ரசிப்பதுதான். காது படைக்கப்பட்டதின் நோக்கமே அவன் பெருமையை கேட்பதான் கேட்பதுதான். உடல் படைக்கப்பட்டதின் நோக்கமே அவனுக்கு தொண்டு செய்வதுதான் என்று இருந்திட வேண்டுமே தவிர, இந்த உடலானது இன்பம் துய்ப்பதற்காக, அதுவும் அழகாக பார்வைக்கு அழகாகவும் லட்சணமாகவும் இனிமையாகவும் பேசக்கூடிய பெண்கள் தருகிற இன்பத்திற்காக இந்த உடலை பயன்படுத்தி அழிந்து போகாதீர்கள். நமக்காகவே நின்று கொண்டிருக்கிறான் திருவேங்கடமலையிலே, அவனை பல்லாண்டு பாடுங்கோள் என்று சொன்ன அழகான நாற்பத்தி மூணாவது பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சுவைப்போம். இல்லை கண்டீர் இன்பம் துன்பம் கண்டீர் கண்ட ஏந்திழையார் சொல்லை கண்டு ஈரமுது என்னும் தொண்டீர் தொல் அசுரன் நிறம் கல்லை கண்டீரவத்தை திருவேங்கடக் காவலனை மல்லை கண் தீர்த்தர தேய்த்தானை வாழ்த்துமின் வாழ்கைக்கே. வாழ்கிற காலத்தில் அவன் புகழையே பாடுங்கள் என்று சொன்ன பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரர்வா உத்யாப்தனாவா பிரகதேத சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தியல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.